வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டில் சகல பிரஜைகளும் தங்களுக்குரிய பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட வேண்டுமென ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்தின் கிளீன் sri lanka வேலை திட்டம் ஜனாதிபதி செயலகத்தில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை குறிப்பிட்ட ஜனாதிபதி புதிய அரசியல் கலாச்சாரத்துடன் புதிய வருடமும் ஆரம்பமாகியுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். ஊழல், குடும்ப ஆட்சி என்பவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைத்து மக்களின் தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் புது வருடத்தின் சவால்களை வெற்றி கொள்வதற்குமாக இந்த புதிய அரசியல் கலாச்சாரம் உருவாக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தின் மேற்பரப்பு மாத்திரமே ஸ்திரத்தன்மைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அதன் உட்பரப்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு அவசியமான நிகழ்ச்சி நிரலை இந்த வருடத்தில் செயல்படுத்துவதற்கு நாம் எதிர்பார்த்துள்ளோம். எமது நாடு அத்திவாரம் இல்லாத ஒரு நாடாக இருந்தது. நாட்டை மீள கட்டி அமைப்பதற்கான அவ்வாறொரு அத்திவாரத்தை அமைப்பதற்கான முதற்கட்ட பணிகளை அரசாங்கம் வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளது. அரச கட்டமைப்பை வலுப்படுத்தல், அரசியல் அமைப்புக்கு இணங்குதல், ஊழலை எதிர்த்தல் உள்ளிட்ட செயற்பாடுகளின் ஊடாக நாம் இந்த அத்திவாரத்தை அமைத்துள்ளோம். இதன் பிரதிபலன்களை மக்களுக்கு வழங்க வேண்டும். அதற்காக அரசாங்கம் மூன்று திட்டங்களை கொண்டுள்ளது. வறுமையை போக்குதல், நாட்டை டிஜிட்டல் மயம் ஆக்கல் மற்றும் கிளீன் sri lanka ஆகிய இந்த மூன்று திட்டங்களாகும். இதன் ஊடாக நாட்டை மீள கட்டி எழுப்புவதற்கு அனைத்து துறைகளையும் சுத்தப்படுத்தும் ஒரு வேலை திட்டமாக இந்த கிளீன் sri lanka வேலை திட்டம் அமைகிறது. இதற்காக மிகவும் நெகிழ்வு தன்மையுடன் பணியாற்றுவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. நாட்டை மீட்டெடுக்கும் இந்த திட்டத்தினை எவரேனும் தடுப்பதற்கு முயற்சிப்பார்களாயின் அவர்களுக்கு எதிராக தக்க நடவடிக்கை எடுப்பதற்கு அரசாங்கம் தயங்காது எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். எனவே நாட்டின் அனைத்து பிரஜைகளும் தங்களது பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சமஷ்டி முறைமை பிரிவினைவாதமல்ல எனவும் அது பிரிவினைக்கு இட்டுச் செல்லாது எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை முன்வைப்பதற்கு ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வெளியேறல் முனையம் காத்திருப்பு பகுதி ஆகியவற்றில் பெண்கள் மற்றும் ஆடவர்களுக்கான ஆடை விற்பனை நிலையங்களை நடத்தி செல்வதற்கு இரண்டு பிரபல நிறுவனங்களுக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. அதன்படி நான்கு விற்பனை நிலையங்களை மூன்று ஆண்டுகளுக்கு நடத்தி செல்வதற்கான இயக்குநர்களை தெரிவு செய்வதற்காக சர்வதேச போட்டி விலைமனு கோரல் முறைமையை கடைபிடித்து விலைமனு கோரப்பட்டிருந்தது. அதற்காக பிரபல நிறுவனங்களால் மூன்று விலை மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. அதற்கு இணங்க அமைச்சரவையினால் நியமிக்கப்பட்டுள்ள நிரந்தர பெறுகை குழுவின் விதந்துரைகளின் பிரகாரம் இரண்டு விற்பனை நிலையங்களை நடத்தி செல்வதற்காக பிரபல நிறுவனங்களுக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அத்துடன் ஏனைய விற்பனை நிலையங்களுக்காக மீண்டும் விலை மனுக்களை கோருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. புத்தாண்டை வெற்றியுடன் ஆரம்பிப்பதற்கும் எமது நாட்டிற்கு நல்லதொரு எதிர்காலத்தை உருவாக்குவதற்கும் அனைவருக்கும் அழைப்பு விடுப்பதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தமது புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். பொறுப்பு வாய்ந்த அரசாங்கம் என்ற அடிப்படையில் பொருளாதாரம், தொழில்துறை மற்றும் கல்வி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய துறைகளின் ஊடாக நாட்டை கட்டியெழுப்புவதில் நாம் கடமைப்பட்டுள்ளோம். ஒவ்வொரு பிரஜையும் இனம், பாலினம் அல்லது மதம் என்ற பேதங்களை கடந்து அமைதியான, சுதந்திரமான, கண்ணியமான மற்றும் பரிபூர்ணமான வாழ்க்கையை வாழக்கூடிய எதிர்காலத்தை உருவாக்குவதே எமது நோக்காகும். கிடைத்துள்ள சந்தர்ப்பங்களை தவற விடாது அவற்றை பாதுகாத்துக் கொள்ள நாம் ஒன்றிணைந்து செயலாற்ற வேண்டும். முன்னேற்றம் அடையும் உறுதியுடன் அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் காலடி எடுத்து வைக்க வேண்டும் எனவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தமது புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இனப்பிரச்சினையை தீர்க்க கிளியின் sri lanka போன்ற கிளியின் சிந்தனையை கொண்டு வர வேண்டுமென இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டுக்கு வருகின்ற நிதி பாய்ச்சலை அதிகரிக்க வேண்டுமானால் நாட்டில் வேரூன்றி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு உடனடி தீர்வை பெற்றுத்தர வேண்டும். இலங்கை கைத்தொழில் துறையும் எதிர்பார்த்த லாபத்தை அடையவில்லை. இலங்கை அரசாங்கம் கிளியின் sri lanka போன்ற புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு கிளியின் சிந்தனை திட்டத்தை கொண்டு வருமாக இருந்தால் உலகத்திலுள்ள தமிழர்களின் நிதி உதவியுடன் வடக்கு கிழக்கில் புதிய அபிவிருத்தியை உருவாக்க தயார். ஆனால் இலங்கையின் பொருளாதாரத்திலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் இங்குள்ள பல தொழிற்சாலைகள் இன்னமும் இயங்க முடியாதுள்ளது. இவற்றிலிருந்து வெளியே வர வேண்டும். காவல்துறை காணி அதிகாரங்களை தந்து நாங்கள் சுயாட்சியாக வாழ வழிவிட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் நிறைவடைந்த கடந்த இருபத்தி நாலு மணித்தியால காலப்பகுதியில் போக்குவரத்து விதிகளை மீறிய ஏழாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நான்கு சாரதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அவர்களில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய அஞ்சூற்றி இருபத்தி ஒன்பது சாரதிகளும், கவன குறைவாகவும் ஆபத்தான முறையில் வாகனம் செலுத்திய ஐம்பத்தி ஏழு சாரதிகளும், அதிவேகமாக செலுத்திய ஐம்பத்தி நான்கு சாரதிகளும், போக்குவரத்து விதிகளை மீறிய ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு சாரதிகளும், உரிமத்தை மீறிய அறுநூற்றி பதினான்கு சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிகளை மீறிய நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று சாரதிகளுக்கு எதிராகவும் சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. பண்டிகை காலங்களில் வாகன விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் பதில் காவல்துறை மா அதிபரின் பணிப்புரைக்கு அமைய நாடு முழுவதையும் உள்ளடக்கும் வகையில் கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இந்த விசேட போக்குவரத்து நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அரச மற்றும் அரச அனுமதி பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கற்றல் செயல்பாடுகள் இன்று ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அத்துடன் அனைத்து பாடசாலைகளிலும் மூன்றாம் தவணை எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி நிறைவடையும் என அந்த அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த வருடத்திற்கான முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கற்றல் செயல்பாடுகள் இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பமாக உள்ளதாகவும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அக்கரப்பத்தனை காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட அக்கரப்பத்தனை கிளாஸ்கோ பகுதியில் அனுமதி பத்திரமின்றி கஞ்சா செடிகளை வளர்த்து வந்த தோட்ட உதவி அதிகாரி ஒருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அக்கரப்பத்தனை காவல்துறை பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலுக்கு அமைய குறித்த பகுதியில் சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது பதினோரு கஞ்சா செடிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் அவை சுமார் இரண்டு அடி உயரம் வரை வளர்ந்திருந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் கைப்பற்றப்பட்ட கஞ்சா செடிகளையும் நுவரெலியா மாவட்ட நீதிவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். எதிர்வரும் நாட்களில் நெல்லுக்கான புதிய உத்தரவாத விலை அறிவிக்கப்பட உள்ளதாக அரசாங்கம் தெரிவிக்கிறது. விவசாய மற்றும் கால்நடை வளத்துறை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். உர நிவாரணம் வழங்கப்படாத விவசாயிகளுக்கு அவற்றை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த வாரத்துக்குள் அதனை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அடுத்த பெரும்போகம் ஆரம்பமாவதற்கு முன்னர் உர மானியத்தை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் விவசாய மற்றும் கால்நடை வளத்துறை பிரதி அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். உக்ரைன் தலைநகர் கீவ் மீது ஆளில்லாத விமான தாக்குதலை ரஷ்யா நடத்தியுள்ளது. அதிகாலை நடத்தப்பட்ட குறித்த தாக்குதலில் ஆறு பேர் காயமடைந்துள்ளதுடனும் இரண்டு கட்டடங்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ட்ரோன்கள் நகரத்தை நெருங்கி வருவதாக விமானப்படை விடுத்த எச்சரிக்கைக்கு அமைய வான் பாதுகாப்பு எதிர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதலில் சேதமடைந்த கட்டடங்களின் தீயணைப்பை கட்டுப்படுத்தும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் மாநில அவசர சேவை பிரிவு இணைந்து செயல்பட்டுள்ளது. புத்தாண்டு தினத்தில் இடம்பெற்ற தாக்குதல் குறித்து உக்ரைனின் முதல் துணை பிரதமர் தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. விண்வெளி ஆய்வு நிலையத்தில் உள்ள சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட குழுவினர் பதினாறு முறை புத்தாண்டு கொண்டாடுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா விண்வெளி வீராங்கனையான இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் தற்பொழுது சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ளார். கடந்த வருடம் ஜூன் மாதம் விண்வெளிக்கு சென்ற அவர் விண்கலத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக பூமிக்கு திரும்ப முடியாமல் உள்ளார். எதிர்வரும் மார்ச் மாதம் பூமிக்கு திரும்புவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ள சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட குழுவினர் பதினாறு முறை புத்தாண்டு கொண்டாடுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ள சர்வதேச விண்வெளி நிலையம், பூமிக்கு மேலே நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் மிதந்து கொண்டிருக்கும் எழுபத்தி இரண்டு குழுவினர் பூமியை சுற்றி வரும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கும் தருணத்தில் பதினாறு சூரிய உதயங்களையும் அஸ்தமனங்களையும் காண்பார்கள் என்றும் தெரிவித்துள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.